பூம்புகார் என்ற காவிரி பூம்பட்டினத்துல போய் கடல்ல கலக்குது. வருஷம் பூரா மழை பெய்யுது. வருஷம் பூரா பெய்கிற மழையில காவிரி கொள்ளிடம் தண்ணி நிறைய ஆத்துல போய் கடல்ல கலக்குது. வீணா போற தண்ணியை சேர்த்து வைக்க திட்டம் இல்லை இந்த நாட்டுல. பச்சை தண்ணி குடிக்க தண்ணி இல்லாம போத்தல்ல வியாபாரத்துக்கு வந்துருச்சு தண்ணி. பச்சை தண்ணி வீணா கடல்ல கலக்குது, அதுக்கு ஒரு திட்டம் இல்ல. தண்ணியை காசுக்கு விற்கிறதுக்கு மனித மூளை செயல்படுது. இன்னைக்கு ராமநாதபுரம் மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், பக்கத்துல விருதுநகர் மாவட்டம் எல்லாம் வறட்சியிலே தடுமாறி கொண்டிருக்கிறது வருஷம் எல்லாம். ஆனாலும் பாருங்க, பெரிய பெரிய விஞ்ஞானிகள் எல்லாம் இந்த நாட்டில் வாழ்ந்திருக்கிறார்கள். நீர் மேலாண்மையை கையில் எடுத்துக்கொண்டு என்னென்ன செஞ்சிருக்கணும். நீரின்றி அமையாது உலகு, யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு என்று உலக நாடுகள்லாம் சிந்திக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு சொட்டு தண்ணீர் எவ்வளவு விலை மதிப்புடையது என்று. ஆனா இன்னைக்கு எப்படி இருக்கும் பாருங்க, இவ்வளவு தண்ணி வீணா போகுது, அதற்கு ஒரு மாற்று வழி இல்லை. ஆனா ராமநாதபுரம் மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், விருதுநகர் மாவட்டம் வருஷம் பூரா வறட்சி மாவட்டமா அறிவிக்கப்படுது, அரசாங்கம் அறிவிக்குது. தண்ணி இந்த முதல்ல எப்படி தூக்கி வந்தாங்க? இடுப்புல ஒரு குடம், தலையில ஒரு குடம், கையில ஒரு குடமா தூக்குனாங்க என் தாய்மார்கள்லாம். இன்னைக்கு ஒரு வண்டி கண்டுபிடிச்சிருக்கிறாங்க பாருங்க. பெரிய விஞ்ஞானம் எல்லாம் நம்ம ஆளுதான். தண்ணி குடத்தை 4-5 குடத்தை ஒன்னா வச்சு தள்ளிக்கிட்டு போற வண்டி. அப்படி தண்ணீர் பஞ்சம் தலைவிரிச்சு ஆடும் போது தண்ணியை கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு வழி இல்லை. எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. ஒரு காலத்துல இப்படித்தான். சரி சரி விடுங்க விடுங்க. தாய்மார்கள்லாம் அருமையா வீட்டு வாசல்ல அரிசி மாவுல கோலம் போட்டு பழகணும். அரிசி மாவுல கோலம் போட்டா எறும்பு சாப்பிடு, எறும்பு சாப்பிட்டா வம்சம் நல்லா இருக்குமேங்கிறது ஐதீகம். ஐதீகம் அப்படியே தான் இருக்கு, கோலம் தான் போட முடியல. நாரதர் வந்தா
இப்ப என்ன இருங்க.
அப்படி அரிசி
இப்ப என்னன்னா, நாரதர் வந்தா கலகம் நடக்கும், அதான் நடக்குது.
சரி சரி, ஆரம்பம் கலகம் முடிவு நன்மைதானே. கால் வைத்தால் கலகம், நாள் கடந்தால் நன்மை.
உங்களை நாங்க நம்புறோம்.
அப்படி என்னாச்சு, அரிசி மாவுல கோலம் போட்டு பழகணும் நம்ம. ஏன் அரிசி மாவுல கோலம் போடணும்? அரிசி மாவுல கோலம் போட்டா எறும்பு சாப்பிடு, எறும்பு சாப்பிட்டா வம்சம் நல்லா இருக்குமேங்கிறது ஐதீகம். அதுலயும் பழைய சோறு சாப்பிடும் போது எறும்பு கிடந்தா எடுத்து போட்டு சாப்பிடு, கண்ணு நல்லா தெரியும்னு சொல்லி வளர்த்தாங்க நம்மளை பெத்தவங்க எல்லாம். அப்படி எறும்பை எடுத்து போட்டதுனால கண்ணு நல்லா தெரியாது. உண்மையிலேயே எறும்புகளுக்கு கண்கள் கிடையாது. கண் இல்லாத ஒரு சீவராசி, அதுக்கு உணவு கொடுத்தால் நமக்கு வம்சம் நல்லா இருக்குமேங்கிறது ஐதீகம். அதனால அரிசி மாவுல கோலம் போட சொன்னாங்க. அரிசி மாவுல கோலம் போட்ட காலம் போய் வீட்டுக்குள்ள எறும்பு வரக்கூடாதுன்னு ஒரு கோடு கிழிக்கிறோம். ஒரு குச்சி கண்டுபிடிச்சிருக்காங்களே, கிழிச்ச ஓட்டை எறும்பு தாண்டறதே இல்லை. அதுக்கும் பகுத்தறிவு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஆனாலும் தாய்மார்கள் கொஞ்சம் பேர் இருக்கிறீங்க, நிறைய கவனிக்கிறீங்க. நாங்கெல்லாம் வாரத்துல ஒரு நாள் கோயிலுக்கு போனா, குளத்துக்கு போனா, வயலுக்கு போனா, ஏதோ ஒரு வேலையாக வீட்டை விட்டு செல்லும் பொழுது ஒரு கைப்பிடி கோழி கொத்தாத மொய்க்குருன்னு சொல்லுவோம், பச்சரிசி குருணை கையில் எடுத்துக்கோங்க. எங்கேயாவது உங்க கண் முன்னே எறும்பு புத்து தெரிஞ்சா அதுக்கு போடுங்க. 1000 பேருக்கு அன்னதானம் இட்ட பலன் உங்கள் வீடு வந்து சேரும். இது சத்தியமான உண்மை. காஞ்சி பெரியவருடைய வாக்கு, அருணகிரிநாதருடைய வாக்கு, எங்க ஐயா வாரியார் சுவாமிகளுடைய வாக்கு. செய்து பாருங்கள், பலனை கண்கூடாக அனுபவிக்கலாம். அந்த காலத்துல பொண்ணு பார்க்க போறவங்க ஒரு பரீட்சை வைப்பாங்களாம்.
பொண்ணு வீட்டுக்கு போனோடனே மாப்பிள்ளை வீட்டுல இருந்து போறவங்க பொண்ணுக்கு ஒரு பரிச்சை வைப்பாங்களாம்.
என்ன பிரச்சனை?
அந்த பொண்ணோட தன்மை என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு குத்து விளக்கு.
ஓ, திறமை.
ஆமா, குத்து விளக்கு ஏத்துற வழக்கம் இருந்திருக்கு. குத்து விளக்கு வச்சு எண்ணெய் ஊத்தி அதுல திரி போட்டு தயாரா இருக்குமா.
சரி
மாப்பிள்ளை வீட்டுக்கார வந்தோடனே பொண்ணை கூப்பிடுவாங்க. பொண்ணு பார்க்க வந்தோடனே அம்மா குத்து விளக்கு ஏத்துன்னு சொல்லுவாங்களாம்.
சரி,
அப்படி குத்து விளக்கு ஏத்த போற பொண்ணு ஏற்கனவே எண்ணெய் நிறைய ஊத்தி திரி நனைஞ்சிருக்கிறதுனால உடனே பத்த வச்சா தீக்குச்சி அதுல தீ பிடிக்காது.
நினைஞ்சிரும். ஆமா.
அப்ப என்ன செய்யணும்? அந்த திரியை நுனியில நசுக்கிட்டு திரும்ப பத்த வைக்கணும். அதானே சரி. அப்பதான் அந்த எண்ணெய் ஈரப்பதம் கொஞ்சம் குறைஞ்சோடனே தீ பிடிக்கும். இப்ப அந்த பொண்ணு திரியை நசுக்கிட்டு அந்த கையை என்ன செய்யணும்? அங்கதான் பரீட்சை இருக்கு. எப்படி திரிய நசுக்குன எண்ணெய இப்படி தலையில தடவிருச்சுன்னா இந்த புள்ள தலையை ஒழுங்கா வச்சுக்காது அப்படின்னு முடிவு பண்ணிடுவாங்களாம். ஒருவேளை அந்த கையை அப்படியே துணியில தடவிட்டா இந்த புள்ள சேலை துணிமணியும் ஒழுங்கா வச்சுக்காது அப்படின்னு முடிவு பண்ணிடுவாங்களாம்.
ஓ,
ஒருவேளை அந்த கையை அந்த விளக்குலே தடவிட்டா பண்டம் பாத்திரமெல்லாம் அழுக்காவே தான் வச்சுக்கிற இந்த புள்ள அப்படின்னு முடிவு பண்ணுவாங்களாம். ஒருவேளை அந்த விரலை அப்படியே சுவத்துல தடவிட்டா வீடும் சுத்தமா வச்சுக்காதுன்னு முடிவு பண்ணுவாங்களாம். இதையும் மீறி பக்கத்துல நிக்கிறவங்களை கூப்பிட்டு துணி எடுத்தார சொல்லி அதுல தொடச்சுன்னா இந்த பிள்ளை வேலையே பார்க்காது, வேலை தான் மற்றவங்களுக்கு சொல்லும், அதனால இதுவும் உதவாதுன்னு முடிவு பண்ணும். அப்ப என்ன செய்யணும்?
யாரு?
பொண்ணு பார்க்க போறவங்க.
சரி,
இப்ப பொண்ணுக்கு பரிசோதனை. இந்த பொண்ணு கடைசியா என்ன செய்யணுமா? வரும்போதே கையில துணியோட வந்து அந்த விரலை தனியா துணியில தொடச்சிட்டு செய்தால் எல்லாத்துக்கும் சரியான பொண்ணுன்னு ஒரு காலம் நிர்ணயம் பண்ணி நம்ம சமூகங்கள் எல்லாம் இருந்திருக்கு. அப்படி கூடி வாழ்ந்த இந்த பெண்ணுக்கு மாப்பிள்ளைக்கான உறவுகள் எல்லாம் மாறி நாளைய தலைமுறை. நான் வந்தோடனே நான் மேடைக்கு பின்னால நம்ம ரெண்டு பேரும் உட்கார்ந்துருந்தோம். முதல்ல 6 பசங்க உட்கார்ந்து விளையாடுனாங்க. என்ன விளையாடணும்?
பசங்க.
அதுக்கப்புறம் ஒரு 15 பேர் வந்துட்டாங்க.
ஆமா,
பார்த்தா அதுல உட்காந்து அடுறா வெட்டுறா குத்துறான்னு இருக்கேன். என் மனசு பதறிடுச்சு.
இது யாரா உட்கார்ந்துருந்தா?
படிக்கிற பிள்ளைகள் எந்த வழியில போய் கொண்டிருக்கிறார்கள் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூகம் சிந்திச்சு பாருங்க. என்ன சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் பிள்ளைகளுக்கு? எல்லார் கையிலையும் அலைபேசி இருக்கு. மக்களை நிக்க வச்சு நடக்க வச்சு வெட்டுறது தெரியாம காலை வெட்டுறேன் அந்த நாட்டுல. மக்களை சுரண்டி ஒரு கூட்டம் கொழுக்குது. நீங்க அலைபேசிக்கு பணம் போடுறீங்க, செல்போனுக்கு மாசம் ஒரு தடவை பணம் போடுறீங்க. மாசம் 30 நாள், ஒரு மாசத்துக்கு பணம் போட்டீங்கன்னா 28 நாள்ல அவன் முடிச்சிடுறேன். 2 நாள் எங்கன்னு யாரும் கேட்கல. 3 மாசத்துக்கு பணம் போட்டா 90 நாள், ஆனா 84 நாள்ல அது முடிவடைஞ்சு போயிருது. 6 நாள் எங்கன்னு எந்த ஆளும் கேட்கல. அப்ப யாரை சுரண்டி யாரு வாழ்றது, என்ன நடந்துகிட்டு இருக்கு இந்த நாட்டுல? அந்த சிந்தனையெல்லாம் யாருக்கு இல்ல. பிள்ளைகள் எல்லாம் அலைபேசியிலே மூழ்கி விட்டது. நம்ம ஒரு பிள்ளைய மழையில நனைஞ்சது, சேத்துல விளையாடியது. அப்படி இருந்த போது நோய் இல்லாமல் வாழ்ந்தோம். இன்றைக்கு 2026 நாகரிக வளர்ச்சி உச்சத்தில் இருக்கிற போது ஏன் ஒவ்வொருத்தருக்கும் பல நோய்கள் சூழ்ந்து கொண்டது? ஏன் இந்த சுகாதாரத்துறை இந்த நோயை தீர்க்கல? தலைவலிக்கு மாத்திரையை சாப்பிட்டா நான் அரை மணி நேரம் 1 மணி நேரத்துல தலைவலி நிக்குது. காய்ச்சலுக்கு மாத்திரையை போட்டா 2 நாள் 3 நாள்ல சரியா போகுது. ஆனா சக்கரை நோய்க்கு மாத்திரை போட்டா நிக்க மாட்டேங்குது. காலம் பூரா சாகுற வரைக்கும் நீங்க சொல்றேன். என்ன அர்த்தம்?
என்ன இருக்கு சிக்கல்? ஏன் அந்த சிந்தனையெல்லாம் நமக்குள்ள வரல? அறிவியல், விஞ்ஞானம், இந்த ஆங்கில மருத்துவம். காலில் சக்கரை புண்ணு வந்துருச்சுன்னா விரலை வெட்டி எடுக்கணுங்குது ஆங்கில மருத்துவம். காலுக்கு மேல வந்துச்சுன்னா காலே எடுக்கணுங்குது. சிறுநீரகம் கெட்டு போனா சிறுநீரகத்தை எடுக்கணுங்குது. இதயம் கெட்டு போனா இதயத்தை மாத்தணுங்குது. ஆனா நமக்கு இருக்கு சித்த மருத்துவம். அது எதையும் மாத்த வேண்டாம், அப்படியே பாதுகாக்கப்பட வேண்டிய அத்தனை பொருள் நமக்கு இருக்கு. ஆனா அதை பத்தி யாராவது யோசிக்கிறோமா? அதை பத்தி யாராவது சிந்திக்கிறோமா? என்ன நடக்குது? கண்டதே காட்சி, கொண்டதே கோலம், எப்படி வேணாலும் போகலாம். இன்றைய இளைஞர்கள் 2 நிறுவனம் ஏற்பாடு பண்ணிருக்காங்க. சுகி சுமோட்டோன்னு 2 நிறுவனம் சாப்பாடு கொடுக்குறதுல இளைஞர்கள் படிச்சுட்டு நம்மளோட பிள்ளைங்க பொறியியல் பட்ட படிப்பு படித்த பிள்ளைகள் சோத்து மூட்டை சுமக்குது உயிரை பணையம் வச்சு. ஏன் வேலை இல்லா திண்டாட்டம். ஆனாலும் பேசுறோம் நாங்க தான் நல்லது பண்றோம்னு. என்ன நியாயம்? அப்படிப்பட்ட இளைஞர்கள் சோறு போடுற பிள்ளைங்க அந்த நிறுவனம் நடத்துறாங்க. கொஞ்சம் கேளுங்க. சுகி நிறுவனம் பல மில்லியன் டாலர் பணத்தை அதுல முதலீடு செய்திருக்கிறான் சாப்பாடு கொடுக்கறதுக்கு. அவன் சொல்றான், இன்னொரு 5 வருஷத்துல நான் கொடுக்கிற சாப்பாடை தான் நீங்க சாப்பிடணும், நீங்க நினைக்கிறத சாப்பிட முடியாதுன்னு முடிவு பண்ணிட்டான். தெரியுமா உங்களுக்கு? அவன் சொல்றேன், நாங்க என்ன சொல்றோமோ அதைத்தான் நீங்க சாப்பிடணும். இன்னைக்கும் பாருங்க, பெரிய பெரிய கடைகளுக்கு உணவகத்துக்கு போனீங்கன்னா அவசரத்துக்கு சாப்பிடலாம்னு ஏதாவது கேட்டீங்கன்னா அது இல்லை எங்கள்கிட்ட இதான் இருக்கு சாப்பிடுறியான்னு கேட்கிறேன். இப்ப நம்ம என்ன செய்வோம்? வேற வழி இல்லை, சாப்பிட்டு தான் ஆகணும். அந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். சமைச்சு சாப்பிடுறது போச்சு. அப்ப அந்த சுகி நிறுவனம் நம்மளை ஏமாத்தி ஒரு வஞ்சத்துக்கு விளம்பரம் மூலமாக நம்மளை புகுத்தி அந்த உணவை சாப்பிட வைக்க போறேன், அதை வச்சுக்கிட்டு இருக்கிறேன். அவன் முடிவு பண்ணிட்டான், இன்னொரு 10 வருஷத்துக்கு மேல 40 வயசுக்கு மேல இளைஞர்கள் ஒழுங்காக வாழ முடியாது என்ற யதார்த்தத்துக்கு வந்தாச்சு. காரணம், உணவெல்லாம் நஞ்சா போச்சு. அத்தனையும் நஞ்சு. நஞ்சா சாப்பிட்டு உணவே மருந்து ஒரு காலம், மருந்தே உணவாய் போச்சு இந்த காலம். ஏன் இப்படி மாறணும்? நாமெல்லாம் எப்படி வாழ்ந்தோம், எப்படி வளர்ந்தோம்? 5 வயசுல புள்ள சொல்றேன், எங்க அப்பா ரொம்ப தங்கமானவர், எங்க அப்பா மாதிரி அப்பா உலகத்துல பார்க்கவே முடியாதுன்னு பெருமையா பேசுறேன். ஏன்? எது கேட்டாலும் வாங்கி கொடுக்குறாரு. 10 வயசுல சொல்றேன், எங்க அப்பா நல்லவர் தான், இருந்தாலும் அப்பப்ப கத்துவாரு, புத்தி சொன்னா பிடிக்கல. 15 வயசுல அவங்க அம்மாட்ட போய் சொல்றேன், அம்மா உன் வீட்டுக்கார்ட்ட சொல்லி வை, தேவையில்லாம என் விஷயத்துல தலையிடுறாரு, நாளைக்கு நல்லா தெரியாதுன்னு மிரட்டுறேன். அப்புறம் 20 வயசானவன அவங்க அம்மாவை பார்த்து தலையில அடிச்சுக்கிறாங்க, எப்படிமா அந்த ஆளை கட்டிட்டு குடும்பம் பண்ண, ஐயோ கடவுள். அப்புறம் 30 வயசுல சொல்றேன், நான் எங்க அப்பாவோட பேசுறதே இல்லைங்க. ஏப்பா எது செஞ்சாலும் குத்தம் அந்த ஆள் லூசு மாதிரி பேசுறான்றேன். எப்படி இருக்கு பாருங்க. மண்டையில முடி வெட்டிட்டு வாங்கடான்னா கோடு போட்டு ரோடு போட்டு, நாகரிகம் அதுக்கு பேரு, பண்பாடு அதுக்கு பேரு, கலாச்சாரமா. முடி அலங்காரம் என்பது முக அழகை காட்டணும். அலங்கோலமா தெரிஞ்சு கொண்டு கேட்கறதுக்கு நாகரிகம்னு ஒத்த வார்த்தை. நல்லா நினைச்சு பாருங்க. நீங்க ஒரு சின்ன பிள்ளைய கூட்டிட்டு போய் அவங்க அம்மா கோடு போட்டு கூட்டிட்டு வரா, எதுக்கு அந்த கோடு அந்த தாய்க்கும் தெரியாது, அந்த பிள்ளைக்கும் தெரியாது. எப்படி நாகரிக வளர்ச்சியில எங்க வந்து நிக்கிறோம்? 40 வயசானா அவனுக்கு திருமணமாகி அவனுக்கு 4 பிள்ளை ஊட்டி பிறந்தா அந்த பிள்ளைகள் படுத்தும் பாட்டை பார்த்துட்டு திரும்ப சொல்லுவேன் பாருங்க, ஏன்டா அந்த பாடுபடுத்துறிய, அந்த காலத்துல அவளை வறுமையிலையும் எங்களை எல்லாம் எங்க அப்பா எப்படி வளர்த்தார் தெரியுமா, எங்க அப்பா மாதிரி அப்பாவை பார்க்க முடியாதுன்னா. இதுதான் யதார்த்தம், இதுதான் வாழ்க்கை. இக்கரைக்கு அக்கறை பச்சை, அக்கறையோட இருந்தா இக்கரையும் பச்சை. கொஞ்சம் அக்கறையோடு பிள்ளைகளை வளர்ப்பதை கொஞ்சம் கண்கூடாக கவனியுங்கள். காரணம், இங்கே எந்த குழந்தை நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே.
தாயார் பிள்ளைய அடிச்சா அப்பா அரவணைப்பார், அப்பா அடிச்சுட்டா தாய் அரவணைச்சிருவா. ஆனா ரெண்டு பேரும் இல்லாத குழந்தைகளை யார் அரவணைப்பா என்பதற்கு பல காரணங்கள் இருக்கு. ஆகையினாலே நாளைய குழந்தைகள் நாளைய தலைமுறை, அந்த தலைமுறையை சரியாக வளர்க்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் ஒவ்வொருத்தருக்கு இருக்கு. ஆசிரியர்களுக்கு மாணவர்களுக்கு இருந்த ஒற்றுமை அதிகமான விரிசல் அடைஞ்சு போய்கிட்டே இருக்கு. அது இல்லாமல் பாதுகாக்க வேண்டும் என்ற காரணத்தினாலே இந்த இடத்தினுடைய சிறப்பு அஞ்சரை. மனிதன் நினைப்பதுண்டு.